நாமக்கல் மாவட்டம் வெப்படை அருகே கைது செய்யப்பட்ட வட மாநில ஏடிஎம் கொள்ளையர்கள் 5 பேரும் குமாரபாளையம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். கேரள மாநிலம் திருச்சூரில் வியாழக்கிழமை 3 ஏடிஎம்களில் கொள்ளையடித்த பணத்துடன் தமிழ்நாட்டிற்குள் தப்பி வந்த ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த கொள்ளையர்களை நாமக்கல் அருகே போலீசார் சினிமா பாணியில் விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். தற்காப்புக்காக போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 37 வயதான ஜிமாத்தின் என்ற கொள்ளையன் கொல்லப்பட்டான். முகமது ஹஸ்ரு என்ற கொள்ளையன் காலில் ஏற்பட்ட காயங்களுடன் கோவை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். மீதமுள்ள இர்ஃபான், சவுகின் கான், முகமது இக்ரம், சபீர், முபாரக் ஆகிய 5 பேரிடமும் வெப்படை காவல் நிலையத்தில் வைத்து தமிழ்நாடு, ஆந்திரா, கேரள மாநில போலீசார் விசாரணை நடத்தினர். இதனையடுத்து 5 பேரும் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு குமாரபாளையம் குற்றவியல் நடுவர் மன்ற நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். முன்னதாக என்கவுண்டரில் பலியான கொள்ளையன் ஜுமாந்தின் உடல் அவரது குடும்பத்தாரின் ஒப்புதலோடு நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா, எளிதில் உடையக்கூடிய குறிப்பிட்ட வங்கியின் ஏடிஎம் இயந்திரங்களை குறிவைத்தே ஹரியானா மாநில ஏடிஎம் கொள்ளையர்கள் கைவிரிசை காட்டியிருப்பது தெரியவந்திருப்பதாக தெரிவித்துள்ளார். வெப்படை காவல் நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பிடிபட்ட கொள்ளையர்களிடம் கேரளா மற்றும் ஆந்திர மாநில போலீசார் விசாரணை நடத்தியிருப்பதாகவும் ஒரிசா மாநில போலீசாரும் விசாரணை நடத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அதே போல் ஒரு சில ஏடிஎம், ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மிஷின்ஸில் சில குறைபாடுகள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் நிறுவிருக்காங்களோ அதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் வந்து அதிகரிக்க சொல்லி வந்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ண போகிறோம். நம்ம ஒன்ஸ் இவங்களோட ரிமாண்ட் ஒர்க் முடிஞ்சது அப்படின்னா நம்ம மாவட்டத்தில் இருக்க அனைத்து பேங்க் ஏடிஎம்ஸ் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ பேங்கிங் செக்டாரில் இருக்கவங்களே கூப்பிட்றோம். அந்த ஏடிஎம் எல்லாமே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவுட் சோர்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்க முக்கியமான நிறுவனங்களையும் கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து தக்க அறிவுரை வழங்க சொல்லி வந்து சொல்லியிருக்கோம்.
கைதான ஹரியானா ஏடிஎம் கொள்ளையர்கள் 6 பேர் மீதும் 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருப்பதாகவும் தேவைப்பட்டால் காவலில் எடுத்து விசாரிப்போம் என்றும் எஸ்பி ராஜேஷ் கண்ணா கூறினார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.